Hello viewers, Mahanadi today episode. Kaveri ரொம்ப கவலையாக இருக்காங்க. என்னடி உன் புருஷன் பேச வந்து உங்கள் புருஷனை அப்படி எல்லாம் சொல்லிட்டாங்கன்ட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கியா அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. அக்கா அவர் உண்மையிலே நல்லவர் தான்றாங்க. என்னடி பேசிட்டு இருக்க காவேரி, இந்த நிலமையில வந்து கூட வந்து அவர் நல்லவர்ன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அக்கா இல்லைக்கா, உண்மையிலே அவர் ரொம்ப நல்லவர், ஆனால் வந்து அவரை நம்ம எல்லாருமே தப்பாக புரிஞ்சுட்டு இருக்கோங்க்கா அப்படின்ட்டு எல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிற அப்படின்னுவாங்க. நாங்கள் அக்ரிமெண்ட் கல்யாணம் தாக்கா பண்ணோம், ஆனால் அக்ரிமெண்ட் கல்யாணம் பண்ணியும் அதுக்கப்புறமா நாங்களே வந்து ஒன்று சேர்ந்துட்டோங்க்கா. அதுக்கப்புறம் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தோம். அவராக இருக்கட்டும் நானாக இருக்கட்டும், அப்படி ஒரு வாழ்க்கையை தாக்கா வாழ்ந்தோம். ஆனால் இப்போ சடனாக பிரிஞ்சு போனது எங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குக்கான்றாங்க. ஆனால் அவரை மாதிரி வேறு யாருமே இருக்க மாட்டாங்க தெரியுமாக்கா. உண்மையிலேயே அந்த அளவுக்கு நிறைய விஷயத்தில் ஹெல்ப் பண்ணியிருக்காருக்கா, அந்த அளவுக்கு நல்லவர் அப்படின்ட்டுலாம் அவங்க மனசில் இருக்கிற நிறைய ஹாப்பினஸ் விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கேட்கும் போது ரொம்பவே கங்கா சந்தோஷப்படுறாங்க. இவ்வளோ சந்தோஷமா இருந்தீங்களா அப்படின்றாங்க. ஆமாக்கா, அக்ரிமெண்ட் கல்யாணம் பண்ணாடி நானா அவங்களா அப்படின்ற ஒரு எண்ணம் தாக்கா இருந்துச்சு. ஆமாடி நீ சொல்றது சரிதான், ஏன்னா வெண்ணிலா வந்த பிறகுதான் நானா வெண்ணில காவேரியா அப்படின்ற அளவுக்கு வந்து அவரே யோசிக்கிற அளவுக்கு தான் இருக்குன்றாங்க. ஆனால் மற்றபடி வந்து அவர் நல்லவர் தான் அப்படின்றலாம் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ண முடியும் அக்கா, என்ன நடக்குமோ தெரியலக்கா, ஆனால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குக்கா விஜயை, எந்த காரணத்துக்காகவும் விஜயை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவக்கா நான் அப்படின்றாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய பிரச்சனை எப்படி அது எனக்கு தெரியலக்கா, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா காவேரி வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க கங்கா. சரி பார்த்துக்கலாம் விடு அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா வந்து விஜய் என்னடா ஆச்சு, அது வீட்டில் ஏதோ பிரச்சனை பண்ணாங்க ராகினி சொல்லிட்டு இருக்கா. இங்க பாரு எங்க குடும்ப விஷயத்த நான் பாத்துக்கிறேன், நீ எதுக்காக வந்து இப்போ மூக்க நுழைச்சிட்டு இருக்கா அப்படின்ட்டு ராகினி கிட்ட சண்டை போடுறாங்க. என்ன விஜய் சொன்ன என்ன, இங்க பாரு அஜய்க்காக தான் உன்னை இந்த வீட்டில் வச்சிருக்கேன், ஒழுங்கு மரியாதையா போயிடு அப்படின்னுவாங்க. அப்புறம் ராகினி போற மாதிரி போயிட்டு எல்லாம் ஒட்டு கேட்டுட்டு இருப்பாங்க. என்னாச்சுன்னு உடனே, தாத்தா நான் எவ்வளோ பேசி பார்த்தேன், வீட்டில் இருக்கவங்க யாரும் என்னோட பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, எல்லாருமே கோவப்பட்டு நடிக்க சண்டை போட இப்படிதான் வந்துட்டு இருக்காங்க. ஆனா நான் காவேரி இப்போ நான் எந்த அளவுக்கு நேசிக்கிறேன்றது அவங்க யாருக்குமே புரியவே மாட்டேங்குது தாத்தா. இப்போ காவேரி இல்லாத ஒரு லைஃப்பை நான் நினைச்சு கூட பார்க்க முடியல. காவேரி தான் என்னுடைய உலகம், அவ தான் எல்லாம் அப்படின்னு வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஆனா அது புரிய மாட்டேங்குது தாத்தா யாருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. டேய் விளையாட்டா ஆடிட்டு இருக்க ஆட்டம் ஒரு நாள் வினையா வரும்னு சொல்லிட்டு பல முறை நான் சொல்லியிருக்கேன், கொஞ்சமாச்சும் என்னோட பேச்சை கேட்டியடா விஜய், இப்ப பாத்தியா எவ்வளவு பெரிய இக்கட்டான சூழ்நிலை மாட்டிட்டு இருக்க, இதெல்லாம் உனக்கு தேவையா தாத்தா, இப்படி ஒரு சம்பவம் நடக்கும், இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு எனக்கு தெரியுமா தாத்தா அப்படின்ட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சரி என்ன பண்ணணும் தாத்தா, சரி நான் பேசி பார்க்கறேன்றாங்க. இதெல்லாம் ராகினி ஒட்டு கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. அப்புறமா வந்து குமரா உள்ள சாரதா இருக்காளான்னு வாங்க. 2-3 டைம் கூப்பிட்டு என்ன சொல்லுங்க தாத்தா நான் பேசணுன்றாங்க. என்னத்த பேசணும் நீங்கன்னு வாங்க. உங்க பேரன் பண்ணது போதாதா, இப்ப நீங்க என்ன பேசணும்னு வாங்க. சாரதா வராங்க. சாரதா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமா ப்ளீஸ்மா. சரிங்க ஐயா உள்ள வாங்க அப்படின்னு வாங்க. காவேரின்றாங்க. இங்க பாரும்மா விஜய் தப்பு பண்ணிட்டானா, ஆனா விஜய் உண்மையிலே உயிருக்கு உயிரா காதலிக்கிறான், காவேரி இப்படி பாத்துக்கணும்னு நினைக்கிறான் அவன், நாம தப்பு பண்ணிட்டான், அவனுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்ட்டு எல்லாம் எவ்வளவு சொல்றாங்க. காவேரி அனுப்பிச்சு ஐயா, எந்த இதுல அனுப்பி வைக்க சொல்றீங்க ஐயா, இதே உங்களுடைய மகன் இது மாதிரி இருந்து உங்களுடைய மகளுக்கு இது நடந்திருந்தா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி தானே என் பொண்ணுக்கும். என் பொண்ணு திரும்பவும் நாங்கள் அனுப்புற மாதிரி இல்லை. ஏன்னா பட்ட கஷ்டமே போதும், இனிமேலே என் பொண்ணு நாங்கள் அனுப்ப மாட்டேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் சாரதா சொல்கிறாங்க. எவ்வளவோ தாத்தா பேசி பார்க்குறாங்க. காவேரி உன்னுடைய முடிவு, காவேரியுடைய முடிவு இதுதான் ஐயா, நீங்கள் போகிறது தான் நல்லதுன்னுவாங்க. போறீங்களா இல்லையா ஐயா அப்படின்னாங்க. என் பொண்ணு அனுப்ப மாட்டேன், உங்கள் பேரன் கூட வாழ வைக்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு சரி நன்றி அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு வராங்க. காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.